இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வேத வசனம் யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்து. அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். யாத்திராகமம் முப்பத்தி நான்கு பத்து. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களின் மத்தியிலே நம்மோடு கூட இருந்து அவர் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். தேவன் நம்மோடு கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட ஒரு பழைய உடன்படிக்கை பண்ணினார். ஆனால் கிறிஸ்துவின் மூலமாக ஒரு புதிய உடன்படிக்கை நம்மோடு கூட செய்திருக்கிறார். இந்த புதிய உடன்படிக்கை நித்தியமானது, நிலையானது. இந்த புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக கிறிஸ்து இருக்கிறார். ஆகவே பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நமக்காக யுத்தம் செய்வார், நமக்காக வழக்காடுவார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மோசேக்காக பார்வோனோடு வழக்காடி பயங்கரமான காரியங்களை செய்து தம்முடைய வல்லமையினால இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக் கொண்டார். அதே போல உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற, வழக்காடுகிற, அடிமைப்படுத்துகிற எல்லா வல்லமையிலிருந்தும் தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணி பயங்கரமான காரியங்களை செய்து உங்களை மீட்டுக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள், கவலைப்படாதீர்கள். தொடர்ந்து விசுவாசத்தோடு நீங்கள் திடமனதாக இருங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இன்றைய வேதாகம கேள்வி, யாருடைய வீடு ஜெப ஆலயத்திற்கு அடுத்ததா இருந்தது? யாருடைய வீடு ஜெப ஆலயத்திற்கு அடுத்ததா இருந்தது? புதிய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. யாருடைய வீடு ஜெப ஆலயத்திற்கு அடுத்ததா இருந்தது? இன்றைய வேதாகம கேள்வி எண் இரண்டு. பதில் செர்கியு பவுல். வேத வசனத்தை கேட்க ஆசையாயிருந்தவன் யார் என்ற கேள்விக்கு, இரண்டாம் கேள்விக்கு பதில், சரியான பதில் செர்கியு பவுல். அப்போஸ்தலர் பதிமூன்று ஏழாவது வசனம். விடைகள் யாரும் எழுதவில்லை. விடைகள் யாரும் எழுதவில்லை. தேவனுடைய வசனத்தை கேட்க ஆசையா இருந்தவன் செர்கியு பவுல். அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய கேள்வி, யாருடைய வீடு ஜெப ஆலயத்திற்கு அடுத்ததா இருந்தது? புதிய ஏற்பாட்டிலே இதனுடைய பதில் இருக்கிறது. கர்த்தர் சீக்கிரமாய் நீங்கள் பதிலை எழுதுங்கள், கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்கிறேன், அதிலே எனக்கு பதிலை நீங்கள் எழுதுங்கள்.
பிரியமானவர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ஊழியத்துக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி செபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் பிதாவே, இந்த புதிய மாதத்தை நீர் கொடுத்திருக்கிறீர். ஏப்ரல் மாதத்திற்காய் நன்றியோடு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கடந்த மாதங்களில் நாங்கள் கண்ட உபத்திரவங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், கடன் பிரச்சனைகள், வேதனைகள், வியாதிகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, உன் ஜனங்கள் எல்லாரும் அதிசயத்தை காண்பார்கள், என் செய்கையை காண்பார்கள் என்று சொன்னீங்க. ஆண்டவரே, உன்னோடு இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று சொன்னீங்க. என் எந்த சாதிகளிடத்திலும் எந்த ஜனத்திலும் பண்ணாத ஒரு உடன்படிக்கையை உம்முடைய ஜனமாகிய கிறிஸ்தவர்களாகிய எங்களிடத்தில் நீர் பண்ணியிருக்கிறீர். அதற்காக நன்றி அப்பா. பொல்லாத தீமைகளுக்கும் பொல்லாதவர்களுடைய கைகளுக்கும் நீர் எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் போராடுகிற பார்வோனுடைய ஆவிகள், பெலிஸ்த ஆவிகள், அந்தகார வல்லமைகள் எல்லாவற்றுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். உம்மை தேடுகிறவர்கள் வாழ்வார்கள், உம்மை தேடுகிறவர்கள் பிழைப்பார்கள், உம்மை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மை குறைபடாது ராஜா. உம்மை தேடுகிற ஜனத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ராஜா. தொடர்ந்து இந்த நாள் முழுவதும், இந்த மாதம் முழுவதும் உம்முடைய ஜனத்தோடு இருந்து ராஜா எல்லா கண்ணீர்கள் வேதனைகளை மாற்றும். எந்தெந்த ஜெப விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக வைத்திருக்கிறார்களோ அந்த ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்தி ஆண்டவர் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் இந்த விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.